ஆயத்தம் பண்ணிட்டேன். ஆனால் இந்த தலைப்பை என்ன சொல்கிறது புரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் சொன்னீங்கன்னா இதயத்தின் வாஞ்சைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது இதயத்தின் வாஞ்சைன்னு கூட முழுசாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய வாஞ்சைகள் நமக்கு இருக்கும், நிறைய ஆசைகள் நமக்கு இருக்கும். அதை நான் வாலிபர்கள்லாம் புரிஞ்சு கொள்ள முடியாத வாஞ்சைன்னு சொல்கிறது ஆசைன்னு கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆசையை நம்மளோட இருதயத்தில் இருக்கிற ஆசைகள்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இந்த வாசிக்கப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா மோசே தன்னோட ஆசையை வெளிப்படுத்த வாஞ்சையை வெளிப்படுத்துகிறார்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் பாருங்களேன். அவர் ஆண்டவரோடு கூட இணைஞ்சு நடந்த மனுஷன். அக்னி ஸ்தம்பத்தில் ஆண்டவர் கூட பேசின மேக ஸ்தம்பத்திலிருந்து கர்த்தர் பேசும்போது கர்த்தர் மோசே ஒரு விசேஷித்த மனுஷனாக இருந்து அந்த அவரோட சத்தத்தை நெருங்கி அதிகமாக கேட்ட மனுஷன். அது கர்த்தரோடு சேர்ந்து நடந்து சேர்ந்து பேசி ஒரு சிநேகிதனை போல வாழ்ந்த மனுஷன். நம்ம அனைவருக்கும் இது தெரியும். அநேக முறை மோய் மோசஸ் குறித்து நம்ம அதிகமாக நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இந்த சம்பவத்தில் வந்து மோசஸ் தான் வந்து அதிகமாக இடம் பெற்றிருக்கிறார் பாருங்களேன். அப்போ அவருக்கு மனுஷன் சொல்லும்போது எல்லாருக்கும் ஆசை இருக்குது பாருங்க. சின்ன பிள்ளைங்களா நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பேச தெரிஞ்சிடணும். ஒரு ரெண்டு மூணு வயசுல பிள்ளைங்க இந்த காலத்தில் பேச எந்த நாளும் பேச தெரிஞ்சிருதுங்க. அப்படி பேச தெரிஞ்ச உடனே அப்பா என்ன செய்வாருன்னா, வெளியே போகிற சமயத்தில் பிள்ளைங்க வழி அனுப்பி டாட்டா காமிக்கும் போது சொல்லுவாங்க, கையில் டாட்டா காமிக்க வாயில் என்ன திரும்ப சொல்லுவாங்க, அப்பா வரும்போது எனக்கு ஒரு லாலிபாப் வாங்கிட்டு வாங்க பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா ஓகேம்மா ஓகே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ it's அது ஒரு சின்ன சின்ன ஆசை கூட யார்கிட்ட சொல்லுவாங்க, அப்பா கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மோசஸ் என்ன செஞ்சார், அவர் தகப்பனாக தன்னோட சிநேகிதராக இப்படியெல்லாம் பல மாதிரி அவர் அதிகமாக நேசித்ததுனால ஆரம்பத்தில் அவர் எந்த ஒரு ஆசையும் அவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலை. ஆனால் இது எந்த நேரத்தில் நடந்துச்சுன்னு உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சீனாய் மலையில் வந்து அவர் பத்து கட்டளைகளை பெற்றுக்கொள்கிற அந்த நேரத்தில் வந்து அவர் இந்த ஆசைகளை வந்து வெளிப்படுத்துகிறார். அப்போ என்ன ஆசைன்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், அவங்க வாசித்த இப்போ முதல்ல சகோதரி வாசித்த பிரகாரம் இந்த வசனத்துக்குள்ள நம்ம கடந்து போவோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்பொழுது பதினெட்டாவது வசனமே,
அப்பொழுது அவன், உம்முடைய மகிமையை எனக்குக் காண்பித்தருளும் என்றான்.
ஆ அவர் கேட்டுக்கார், உம்முடைய மகிமை உங்களை நான் பார்க்கணும் ஆண்டவரை, நம்ம பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். இவ்வளோ நாள் மேக ஸ்தம்பத்தில் நீங்கள் பேசியிருக்கிறீங்க, இவ்வளோ நாள் வந்து அக்னி ஸ்தம்பத்தில் என்னோட கூட பேசியிருக்கிறீங்க, இந்த லட்ச லட்ச ஜனங்களை நான் எகிப்துலேருந்து கொண்டு வரும்போதும் நீங்கள் என்னோ என்னோடு கூட இருந்திருக்கிறீங்க. அந்த எவ்வளோ வந்து ஆண்டவரோட நெருங்கி இருந்த அந்த மனுஷனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சுங்க, அவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும் ஒரு ஆசை வந்துருச்சு. சில சமயத்தில் வெளிநாட்டில் தகப்பனார் வேலை செய்வார், பிள்ளைங்க சின்னதாக இருக்கும், ஃபோனில் பேசுவாங்க, வீடியோவில் கூட பார்ப்பாங்க. இந்த காலத்தில் நிறைய வசதிகள் இருக்குது பாருங்கள், வீடியோலாம் பார்க்கலாம். அந்த நாள் அதெல்லாம் பார்க்க முடியாது, லெட்டரில் தான் அதோட மனசு இருதயத்தை திறந்து காமிப்பாங்க. த தகப்பனாக இருந்தாலும் சரி பிள்ளையாக இருந்தாலும் சரி திறந்து காமிப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட வாஞ்சைகளை இப்படி தான் அவங்க நிறைவேற்றி கொள்ள ஆசைப்படுவாங்க.
ஸோ இந்த நாளில் நிறைய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. வீடியோவில் பார்க்குறாங்க, முகமுகமாக பேசுகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நிறைய வாய்ப்புகள் வசதிகள் இந்த காலத்தில் அதிகமாக அந்த டெக்னாலஜினால அதிகமாக பெருகி போயிடுச்சு. ஆனால் சந்தோஷமாக இருக்கிறாங்களா இல்லைன்னு நமக்கு தெரியாது, அது அவங்கள கேட்டால் தான் தெரியும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால என்ன தெரியுமா செய்வாங்க, அதோட திருப்தி அடைய மாட்டாங்க. அப்பா எப்போ வரீங்க நீங்கள், எங்களெல்லாம் பார்க்க எப்போ வரீங்க கேட்குறாங்க தானே பிள்ளைங்க. எப்போ எங்களை வந்து சந்திக்க போகிறீங்க, எப்போ நீங்கள் திரும்பி மலேசியாவுக்கு வர போகிறீங்க, எப்போ நம்ம வீட்டுக்கு வர போகிறீங்கன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நிச்சயமாக கேட்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் மோசஸ்க்கு ஒரு ஆசை வந்துருச்சு, உங்களை நாங்கள் பார்க்கணும் ஆண்டவர் அப்படின்னு. அதுக்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்கிறாரு நம்ம பார்ப்போமா? இருபதாவது வசனம் வாசிங்க.
நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்றார்.
மோசே, என்னோட நிலைமை இது இருக்கிற சூழ்நிலை என்னன்னா, என்னை உனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் இதில் சொல்லலை. அவரோட அவர் பல காரியங்களா அவன் எங்கே உண்மை உள்ளவன் மோசஸ் குறித்து சொல்லுனா, மோசஸ் வந்து எங்கும் உண்மை உள்ளவன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வர்ணிக்கிறதை நம்ம பார்ப்போம் வேதத்தை வாசித்து பார்க்கும்போது. அப்படியாக அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இன்னொரு தைரியம் வந்து அந்த ஆசை வர்றதுக்கு இன்னொரு ஒரு காரணம் வந்து முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினோராவது வசனம் ஒருவர் வாசிங்க. அதே அதே அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க.
ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார்.
ஓகே, ஸ்டாப், அதோட போதும். முதல் பகுதி மட்டும். அவர் எப்படி பேசினார்னா, ஒருவன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு கூட பேசினாராம். ஒரு ஃப்ரெண்டு கூட பேசுகிற மாதிரி அந்த அளவு நெருக்கத்தில் அவங்க இருந்ததுனால நம்மளை பாத்திர முடியுன்ற அந்த ஆசை, அந்த வாஞ்சை, அந்த வாஞ்சை ஆசை தான் வாஞ்சை, அந்த வாஞ்சையில் அவர் கேட்டார், உங்களை நான் பார்க்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நேரத்தில் வந்து அப்பா அவர் சொல்லுவார், என் முகத்தை நீங்கள் பார்த்து ஒரு மனுஷனை பார்த்துட்டு உயிரோடு இருக்க முடியாது. உண்மை அதுதான் பாருங்களேன். இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்ல நான் ஆசைப்பட்றேன் பாருங்களேன். இப்போ ஒரு பிள்ளைங்க நம்ம கிண்டர் கார்டன், அந்த காலத்தில் கிண்டர் கார்டன்லாம் வந்து நாங்களாம் கிண்டர் கார்டனே படிக்கல. என் பிள்ளைங்க வந்து ஒரு ஆறு வயசுல தான் எல்லாம் கிண்டர் கார்டன் போனாங்க. இந்த காலத்தில் மூணு வயசுல இந்த கிண்டர் கார்டன் படிக்கிறாங்க. ஸோ ஒரு மூணு வயசு சின்ன பிள்ளைக்கு ஒரு கத்திரிக்கோல் சீசன், கத்திரிக்கோல் எப்படி பிடிக்கணும்னு கூட தெரியாது பாருங்க, அதை எப்படி யூஸ் பண்ணணும் கூட தெரியாது பாருங்களேன். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, வாத்தியாராக இருந்தாலும் சரி, இங்கே நிறைய ரெண்டு கிண்டர் கார்டன் வாத்தியார் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் ரொம்ப நிறைய தெரியும். உண்மையாக ஸ்கூல் படிச்சு கொடுக்குற வாத்தியாருங்க இருந்தாலும் சரி, வீட்டில் தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களோட கூட அவங்க பாடங்களை சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க என்ன மாதிரி சீசர்ஸ் வாங்கி கொடுப்பாங்க தெரியுங்களா? அந்த கூரா இருக்குது தெரியுமா, அந்த கூரா இருக்கிற இது வாங்கி கொடுக்க மாட்டாங்க பிள்ளைங்களுக்கு. அப்படி இருக்கிற சமயத்தில் அவங்க என்ன செய்வாங்கன்னா, அது வளவாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுக்குற அந்த கத்திரிக்கோல் சீசர் வந்து வளவாக இருக்கும். ஏன்னா அந்த பிள்ளைங்க சில சமயத்தில் கையை காயப்படுத்தி கொள்ளக்கூடாது, இல்லை சில சமயத்தில் என்ன செய்யக்கூடாது, பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஏதோ கோபத்தில் இது செஞ்சிடக்கூடாது, ஒரு காயத்தை உண்டாக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாதுகாப்புக்காக என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன மாதிரி கத்திரிக்கோல் வாங்கி கொடுப்பாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு அளவுள்ள கத்திரிக்கோல் தான் வாங்கி கொடுப்பாங்க. அது ரொம்ப விலை குறைவாக தான் இருக்கும் பாருங்க. அப்படி வாங்கி கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்க என்ன செஞ்சு கொள்ளாதுங்க, அந்த பிள்ளைங்க மேலே காயப்படுத்தி கொள்ள கொள்ளாதுங்க. அதுக்காக தான் அந்த அவங்களோட பாதுகாப்பு அந்த தகப்பனுக்கோ அல்லது அந்த பாத்தியாருக்கோ அந்த சூழ்நிலையை கடந்து வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க பிள்ளைங்களோட பாதுகாப்பு கருதி அதுக்குள்ளான இதை மட்டும்தான் அவங்க ஒப்படைப்பாங்க. அதே மாதிரி தான் மோசேயோட பாதுகாப்புக்காக அந்த அப்பேற்பட்ட சூழ்நிலையில ஒரு மனுஷனும் இந்த தேவனோட மகிமையை கண்டோ இல்லை தேவனோட முகத்தை பார்க்க முடியாது. பார்த்தா அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க. அதுல இன்னொரு வசனம் இருக்கு பாருங்க. தொடர்ந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் வாசிங்க.
என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து, நான் கடந்து போகுமட்டும் என் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். பின்பு என் கரத்தை எடுப்பேன். அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காண காணப்படாது என்றார்.
ம் சரி, அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த காரியம் வந்து செய்ய முடியாது தான், ஆனாலும் அவரை திருப்திப்படுத்தணுமே, அவரை சந்தோஷப்படுத்தணுமே. ஆண்டவர் எப்பயும் நம்ம நம்மளை வந்து எப்போ நிறைந்திருக்கிறாருங்க, நம்மளை சந்தோஷமா இருக்கணும்னு அவர் எப்பயுமே ஆசைப்படுகிற ஒரு நல்ல ஒரு தகப்பனா இருக்கிறார் பாருங்க. ஸோ மோசே கேட்டார், ஆனால் அந்த காரியம் வந்து சாத்தியப்படாது. சாத்தியப்பட்டுச்சுன்னா அவருக்கு ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் அவர் எப்படியா சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் என்ன செய்வாருன்னா, இன்னொரு வழியை சொல்லுவார். எனக்கு ஒன்று ஐடியா இருக்கு மோசஸ், நான் உங்களுக்கு நான் சொல்றேன், இங்க என்ன செய்யுங்க, நான் ஒரு இடத்துல வந்து நெல்லு. இரு இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அப்படிதான் சொல்ல போகுது. எப்படி எப்படி நான் ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல சொல்றேன், அந்த இடத்துல இந்த நெல்லு வந்து நிற்கும் போது நான் என்ன செய்வேன்னா, என்னோட கரத்தை வந்து நான் மூடிடுவேன், உன்னை நான் மறைச்சிருவேன். உன்னை நான் மறைச்ச உடனே நான் கடந்து போவேன். நீ வந்து என்னோட பின்னால் இருக்கிறத வந்து மட்டும் நீ பார்த்துக்கொள்ளு. நீ ஆசைப்பட்டல்ல, என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டல்ல, என் முகத்தை பார்த்தா உனக்கு ஆபத்து, ஆனால் என்ன என்ன செய்ய, என்னோட முதுகு சைடை வந்து நீ பார்த்துக்கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் கடந்து போக அவர் சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி அவர் அவரோட முகம் காணப்பட, அந்த முகம் வந்து காணப்படலை, மோசே பின்னால் இருக்க முதுகை பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேதத்தில் நம்ம வாசி வாசிக்கிறோம். சரிங்க, உங்ககிட்டலாம் இன்னும் இன்னொரு இன்னொரு ஒரு காரியத்தை நான் சொல்ல ஆசைப்பட்றேன் பாருங்க. கேள்வி, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் இல்லையா? இவ்வளோ தூரம் கேட்டிங்கல்ல, இவ்வளோ நம்ம இத்தனை வருஷம் நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கிறோம், நம்ம அநேக காரியங்களை அறிஞ்சிருக்கிறோம். அதனால ஒரு கேள்வி நான் கேட்க ஆசைப்படுறேன். அந்த சமயத்தில் எக்ஸோடஸ், அதாவது யாத்ராகமம் எழுத அந்த அந்த சமயத்தில் மோசேயின் காலத்தில் ஒரு மனுஷன் வந்து தேவனோட முகத்தை பார்த்தா உயிரோடு இருக்க முடியாது. இதுதான் தேவன் அவருக்கு வெளிப்படுத்தின ஒரு காரியம். சரி, இந்த காரியம் வந்து நிறைவேறுச்சா? மனிதன் தேவனோட முகத்தை கண்டாங்களா? ஆனாலும் அவர் மகிமையா அவர் கண்ணால பார்க்கல, அவர் முகத்தை டைரக்டா பார்க்கல. முகமுகமாய் பேசினா டைரக்டா பேசினாரு அர்த்தம். முகமுகமாய் பேசினா அவர் மோசே எங்க இருக்கிறாரு, அவர் பேசினாரு. அவரோட பிரஸ் அவரோட மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் எல்லாமே இதுதான் தேவன், அதுல இருந்து தான் பேசுறாருன்னு முகமுகமாய் பேசினார். அதான் யாரையும் நடுவில் ஏஜென்ட் வச்சுட்டோ அல்லது வேற ஒருத்தர் மூலமாக பேசுறாரு, முகமுகமாய் பேசினார். அந்த ஒரு அர்த்தத்துல தான் அவர் சொல்றாரு. பதினாறாவது வசனத்துல பாருங்களேன். ஆனாலும் அவரை வந்து கூட உண்மையாவே தேவன் வந்து மனுஷனோடு கூட பிதாவை கண்டாங்களா? தேவனை கண்டாங்களா? யார் சொல்றீங்க? எத்தனை பேர் சொல்றீங்க அவங்க பின்னால பல வருஷங்கள் சென்று தேவனை கண்டாங்கன்னு சொல்லி எத்தனை பேர் அல்ல காலம் கடந்தா கண்டாங்கன்னு எப்போ நீங்க சொல்றீங்க? கை தூக்குங்க. தேவன் ம- மனுஷன் தேவனை கண்டாருன்னு சொல்லுங்க. ம், வசனங்கள் ஏழு எட்டு ஒன்பது வாசிங்க.
என்னை அறிந்திருக்கிறீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்றான். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்- இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியா அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்ல சொல்கிறாய்? ஆமென்.
இது வந்து இயேசு கிறிஸ்து பிலிப்பு என்ற அப்போஸ்தலனை, அவரோட சீஷனை, அவங்ககிட்ட வந்து பிலிப்பு சொல்றாரு, எங்க பிதாவை காண்பிச்சிடுங்க ஆண்டவரை, எனக்கு அது போதும், அவரை பார்க்க ஆசையா இருக்கிறேன்னு பிலிப்பு சொல்றாரு. பிலிப்பு அப்போஸ்தலனாகிய பிலிப்பு சீடனா இருந்து அவர் சொல்ற அந்த காரியத்தை நம்ம இங்க பார்க்குறோம். ரெண்டாவது அவர் என்ன சொல்றாரு, இவ்வளவு நாள் உங்க கூட நான் இருந்தோம், நீங்க வந்து எனக்கு பிதாவை பார்க்கணும்னு சொல்றீங்களே, நான் தான் பிதா, அவர் தான் நான் சொல்லி அவர் வெளிப்படுத்துறாரு. இப்ப இப்ப அறிஞ்சு கொண்டீங்களா? தேவ் இயேசு சொல்றது இயேசு சொல்ற அந்த காரியத்தை உணர்ந்து கொண்டோமா? நம்ம பிதாவை கண்டார்கள். இன்று இன்னொரு ஒரு காரியத்தை நம்ம யோசிப்போம். யோவான் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று யோவான் ஒன்று.
ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாய் இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
புரிஞ்சு கொண்டீங்களா அந்த ஜீவ வார்த்தை யாருன்னு? யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்திலே நமக்கு அது தெரியும், யார் அந்த ஜீவ வார்த்தைன்னு சொல்லி. வார்த்தையில ஜீவன் இருக்குது. அந்த ஜீவன் எங்க யாரோட இருந்தது? தேவனோட இருந்தது. அந்த தேவன் யார்? இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவர். ஸோ ஆண்டவரை கண்டவங்க பிதாவை கண்டாங்க. அவரே சொல்றாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். மோசே காலத்துல பார்த்தா முடியாது. ஏன் சொன்னா அந்த அந்த அப்ப இருக்கிற சூழ்நிலை அப்படித்தான். தேவன் சொன்னா சொன்னது தான் உண்மைதான். ஏன்னா அவரோட மகிமை அவ்வளவா இருந்தது. ஸோ மனுஷன் வந்து முகத்தை பார்த்துட்டா உயிரோட இருக்க முடியாது. ஸோ அதுதான் வந்து ஆண்டவர் சொல்றாரு, என்ன என் மத்தியில இருந்து ஆனாலும் என்ன செஞ்சாருன்னா திருப்தி படுத்தணும். அவரோட ஆசை நியாயமானது தான். அவர் எப்படியாவது வந்து அவரோட ஆசையை வந்து நிறைவேற்றணும் ஆசை ஆசைப்பட்டு முழுமையாக தன்னோட முகத்தை காமிச்சிக்க முடியாதுன்ற சூழ்நிலையிலும் அவர் என்ன சொன்னார், முதுகை பார்த்து போ அப்படின்னு சொல்லி சொன்னார் மோசே கிட்ட, இல்லைங்களா? ஸோ ஆனாலும் இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது என்ன கண்டாங்க? பல ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்து வந்து இயேசுவை கண்டவர்கள் பிதாவை கண்டார்கள். இயேசுவே சொல்றார். இயேசுவே சொன்ன அந்த ஒரு வார்த்தை பிலிப்பு கிட்ட, ஸோ அடுத்தது யோவான் எழுதின சுவிசேஷத்தில் அவர் சாட்சி சொல்கிறாரு, நாங்கள் தொட்டோம், நாங்கள் கண்ணால் கண்டோம், அந்த ஜீவ வார் அந்த வார்த்தை குறித்து தான் சொல்ல வந்திருக்கோம், இயேசு குறித்து தான் சொல்ல வந்திருக்கிறாங்க. அவங்க சுவிசேஷம் சொல்கிற சமயத்தில் இயேசு குறித்து சொல்லும்போது அதே சமயத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தொட்டிருக்கோம், நாங்கள் கண்ணால் கண்டிருக்கோம் அப்படின்னு சாட்சி சொல்கிறாரு. யாரை குறித்து சொல்கிறாரு? இயேசு குறித்து சொல்கிறாரு. அந்த வார்த்தை தான் இயேசு. ஓகேங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ தேவன் நியாயமான ஆசைகள், நியாயமான வாஞ்சியை நிறைவேற்றுறதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, எப்படியும் அவர் பிரயாசம் எடுத்து நம்மளை திருப்திப்படுத்தி நம்மளை சந்தோஷப்படுத்துகிற தேவன். காரணம், தேவன் அன்புள்ளவராகவே இருக்கிறார் இல்லையா? சரி, இன்னொரு ஒரு சம்பவம் நடக்குது, அதை நம்ம பார்ப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றும் இருபதும் இருபத்தி ஒன்றும் ஒருவர் வாசிங்க.
அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே என் குமாரனாகிய இவ்விரண்டு பேரிலே ஒருவன் உமது வலது பர்சம் பரிசாங்கத்திலும் ஒருவன் உமது இடவு இடது பரிசாங்கத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றாள்.
ஆமாம், இங்கே என்ன ஒரு சம்பவம் நடக்குதுன்னா, அந்த இடத்துல அந்த யோவான் யாக்கோப் ரெண்டு பேரும் பிரதர்ஸ் பிரதர்ஸ் ஜெபதேயோட பிள்ளைங்க. ஸோ இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா, அவங்க கொஞ்சம் அவங்க சீஷர்கள்லாம் தேர்ந்தெடுத்து ரொம்ப நாள் ஊழியத்தெல்லாம் அப்படியே கடந்து போயிட்டாங்க. இந்த நேரத்தில் அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை, நான் நம்புகிறேன் வந்து அவங்க அம்மாவை போய் நீ போய் கேளு, ஒரு வேளை பிள்ளைங்க சொல்லியிருப்பாங்க. சில சமயத்தில் நம்ம பிள்ளைங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நேரடியாக கேட்க மாட்டாங்க. அம்மா நீங்கள் எனக்காக கொஞ்சம் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி அம்மாவை தூண்டி விடுவாங்க. சில சமயத்தில் நீங்கள் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு வேளை கேட்டாங்களான்னு இதில் சொல்லப்படலை. அவங்களோட அம்மா போய் இயேசுவை பார்த்து கேட்குறாங்க, ஆண்டவரே உங்களோட ராஜ்யத்தில் நீங்கள் வரும்போது என்னோட பையனுங்க ரெண்டு பேரும் பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் வலது பக்கத்துலேயும் இடது பக்கத்துலேயும் உட்கார்றதுக்கு நீங்கள் ஒரு தயவு காட்டணும் ஆண்டவரே. அவங்களோட ஒரு ஆசை, அந்த தாயோட ஒரு ஆசை அப்படி இருந்துச்சு. அப்படி இருக்கிற சமயத்தில் வந்து இயேசு வந்து என்ன சொன்னாருன்னு சொன்னால் பாருங்க, ஒரு கேள்வி கேட்குறாரு. நீங்கள் வந்து நான் குடிக்கிற பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீங்களா, நான் செய்கிற ஸ்நானத்தை நீங்கள் செய்வீங்களா அவங்கள கேட்குறாரு. அவங்களுக்கு என்னதான் பதில் சொல்கிறாங்கன்னு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, குடிப்போம், உங்கள் ஞானத்தை நாங்கள் பெறுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஞானம்னா அவங்களோட எல்லா விதமான தனிப்பட்ட தேவைகளை அந்த ஸ்தானமை அந்த ஸ்தானத்தையும் எங்களால் செய்ய முடியும், உங்களை போல எங்களால் இருக்க முடியும். ஏன்னா ஒரு மனுஷ ரூபத்தில் இருந்தார் இல்லையா, அதனால் அவங்க யோசிச்சு சொன்னாங்க. அவங்க ராஜ்யத்தில் வரும்போது அவங்க என்ன ராஜ்யத்தில் நினச்சி சொன்னாங்கன்னு தெரியாது. ஆனாலும் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, இருபத்தி மூணாவது வசனம்.
அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஆனாலும் என் வலது பரிசாங்கத்திலும் என் இடது பரிசாங்கத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களேயல்லாமல் மற்றொருவனுக்கோ அதை என் காரியம் அல்ல என்றார்.
ஆ, அவங்களுக்கு அவர் இப்படி தான் பதில் சொன்னார். வந்து மோசே கிட்ட, மோசே என் முகத்தை பார்த்தாக்கா நீ உயிரோடு இருக்க முடியாது. எந்த ஒரு மனுஷனும், மோசே மட்டும் இல்லை, எந்த ஒரு மனுஷனும் என் முகத்தை பார்த்தா உயிரோடு இருக்க முடியாதுன்ட்டு எக்ஸோடஸ் ப-, பழைய ஏற்பாட்டில் தேவன் அப்படி தான் சொன்னார் இல்லையா? புதிய ஏற்பாட்டின் காலத்துல இயேசு இருக்கும்போது இயேசு கிட்ட டைரக்டா போய் கேட்குறாங்க, அவங்களோட ஆசையை வெளிப்படுத்துறாங்க. என் பிள்ளை வந்து என்னோட, அதாவது யோவான் யாக்கோப் ரெண்டு பேரும் உங்களோட ராஜ்யத்துல இருக்கும்போது ஒருத்தர் வலது பக்கத்துல இருக்கணும், ஒருத்தர் இட பக்கத்துல இருக்கணும், நீங்க தயவு செஞ்சீங்களா, செய்வீங்களா, அதை செய்வீங்களா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு அந்த ஆசையை போய் கேட்குறாங்க அந்த அவங்ககிட்ட. அது வந்து சொல்றாரு, யாருக்கு அது அருளப்பட்டிருக்கோ, யாருக்கு அது அருளப்பட்டிருக்கோ அது என்னுடைய காரணம் காரியம் அல்ல, பிதாவாகிய தேவன் மட்டுமே வந்து அமர வைக்கிறவர். இயேசு கிறிஸ்து சிலுவையில வெற்றி சிறந்த பிறகு அவரை பிதாவின் வலது வலது பாசத்துல உட்கார வச்சது தேவன் இல்லையா? பிதாவாகிய தேவன் இப்படி உட்கார வச்சார். ஆனா இந்த மாதிரி என் பக்கத்துலயும் இது என் வலது பக்கத்துல வைக்கிறது அது என்னுடைய காரியம் இல்லை. ஸோ அவங்ககிட்ட அப்படிதான் சொல்றாரு பாருங்க. அது சில காரியங்கள் வந்து தேவன் நிறைவேற்ற வல்லவரா இருக்கார். தகுதியுள்ள ஒரு ஆசையை நிச்சயமா நிறைவேற்றுவார் நமக்கு. ஸோ தகுதி இல்லாத காரியத்தை நிச்சயமா ஆண்டவர் அது செய்யற என்ன, அது என்னோட அதிகாரம் இல்லைன்னு சொல்லி புறக்கணிச்சிருவார். ஆனா அவங்களும் ஒன்றும் அதுக்கு முன்னால் என்ன அவங்க எதுவும் மறுபேச்சு ஒன்றும் சொல்லலை. ஆனாலும் கூட இருந்தவங்களுக்கு அது பிடிக்காத ஒரு காரியமா இருந்துச்சு சீஷர்களுக்கு. சரி, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். சில சம்பவங்களை நம்ம பார்ப்போம். அப்போ ஒரு முறை வந்து இது சில இந்த காரியம் வந்து ந-, ஒரு, ஒரு சின்ன பையன், ஒரு சின்ன பையனோ அல்லது பெண்ணோ, ஒரு ஏழு வயசு எட்டு வயசு பிள்ளைங்களா இருக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, அப்பாப்பா நீங்கள் இன்னைக்கு எனக்கு பர்த்டே வரப்போகுது, பர்த்டே வரப்போது நீங்கள் எனக்கு கேக்கெலாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணுவாங்களா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த அப்பா வந்து ஒன்றும் பதில் சொல்லலை. முடியுமா, அவங்க அப்பாவோட நிலைமை என்னன்னு அவருக்கு தான் தெரியும் இல்லையா, இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு செய்ய முடியுமா? அல்லது ஒருவேளை வந்து அந்த அப்பா வேலை வேலை நல்லா இருக்கலாம் அந்த சமயத்தில், ஒருவேளை அவங்க அப்பா கையில் வந்து அப்போதைய அளவு அதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு வசதியோ பணமோ இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைகிட்ட சொன்னால் பிள்ளை வருத்தப்படுமேன்னு சொல்லிட்டு, சரிம்மா சாயந்தரம் அப்பா வரேன் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னப்ப வரேன், வேணா பர்த்டே வந்து மறுநாளோ அடுத்த நாளோ கூட இருந்திருக்கலாம் இல்லையா, என் பர்த்டே வரப்போது நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு நின்று கூட்டிய வில்லனே அப்பாட்ட கேட்குறாங்க. அந்த அப்பா சொல்கிறாரு, பார்க்கலாம் இன்றைக்கி நான் வேலைக்கு போயிட்டு வரேன், அப்புறம் பேசிக்கலாம், நான் வேலைக்கு போகிற அவசரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவுடனே அப்பா அவங்க சொல்கிறாங்க, அந்த பிள்ளை கேட்கப்ப பிள்ளையை நம்ம வருத்தப்படுத்திடக்கூடாது. ஆனாலும் அப்பா அந்த பிள்ளை அப்பாவை புரிஞ்சுக்கிச்சு. அப்பா சொன்னிச்சு, இல்லை பரவாயில்லப்பா, நீங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர வச்சு நீங்கள் செலிப்ரேட் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா ஒரு டப்பா நிறைய சாக்லேட் வாங்கி கொடுங்க, நான் கூட என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொடுத்தா அவங்க எல்லாம் என்னை வாழ்த்து சொல்லுவாங்க, நான் ஸ்கூலுக்கு போகிறேன், அவங்க எல்லாம் வந்து எனக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி செய்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்போ அந்த அப்பா செஞ்சு, சரிப்பா சரிம்மா நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து எடுத்து கொண்டு போய் உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொடுத்து நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உள்ள வந்து அவங்க கொண்டாடினாங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனாலும் அவரோட சின்ன ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அந்த அப்பா எப்பயுமே வாஞ்சி உள்ளவராக இருக்கார், விருப்பம் உள்ளவராக இருக்கிறார் பாருங்களேன். அதே போல தான் தேவனை நம்முடைய நியாயமான ஆசைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஸோ மோசையோட ஆசை அப்போ முகத்தை பார்க்க முடியாதுனாலும் என் முதுகை பார்க்குன்னு சொன்ன தேவன் கொஞ்ச நாள் சென்று பல ஆயிரம் வருடங்கள் சென்று தேவனை காண் கண்டது என்னன்றது இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு புரிய வச்சார் பாருங்க. என்னை கண்டவன் பிதாவை கண்டான். ஸோ பிதாவை கண்டாச்சு இல்லைங்களா? அப்போ என்னாச்சு? அது கிருபையின் காலம். இயேசு கிறிஸ்து இருந்த காலம் வந்து கிருபையின் காலம். மோசே இருந்த காலம் வந்து கிருபையின் காலம் அல்ல. அதனால அந்த காரியம் நிறைவேறல. நிறைவேறினாலும் காலம் கடந்து நிறைவேறுனுச்சு. ஆனால் அந்த அம்மாவோட காரியம் வந்து நிறைவேறவே இல்லை. ஏன்னு சொன்னால் நிறைவேறாதுன்னு சொல்லிட்டார். அந்த காரியம் நிறைவேறாதுன்னு சொல்லிட்டார் இல்லையா? ஆனாலும் கூட இந்த நேரத்தில் வந்து நான் இன்னொரு சந்த நடந்த ஒரு சின்ன சம்பவம் உங்களுக்கு கேட்கறதுக்கு ஒரு வேடிக்கையாக கூட இருக்கும். நடந்த சம்பவம் அது. அப்பா அவசரமாக வேலைக்கு போயிட்டுருக்காரு. ஒரு எட்டு வயசு பொண்ணு என்ன செஞ்சுன்னா, அப்பா அப்பா நீங்கள் போயிட்டு வரும்போது புலிகேசி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இந்த ஸ்கூலில் பேசிக்கிட்டு இருந்த காரியத்தை கூட பிள்ளைக்கு சரி ஆசைப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் அந்த வீடியோ போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அந்த வீடியோ பிளேயர்லாம் இருக்கும் இல்லையா அந்த நாளில். ஸோ பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி நடந்த அந்த சம்பவமாக தான் இந்த வீடியோலாம் போட்டு, சரி மகளோட ஆசையை நான் நிறைவேற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு அவர் ஒவ்வொரு இடமா தேடி அந்த படத்தை தேடி கண்டுபிடிச்சி மகளுக்கு வாங்கி கொடுத்தாராம். இதுக்கு சங்கதி வந்து நடந்த சம்பவம் தெரியுங்களா? ஸோ அப்போ இதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப வேடிக்கையாகவும் சிரிப்பாகவும் இருந்துச்சு கேட்கறதுக்கு. ஸோ கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு கூட பேசியிருப்பார். நியாயமான நம்மளோட ஆசைகளை, நியாயமான நம்மளோட காரியங்களை கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றுவார் பாருங்க. அது மட்டும் இல்லாத அவருக்கு நம்ம மேலே அதிக அன்பு இருக்குது, அதனால நம்மளை பாதுகாக்கணும் தேவனாக இருக்கிறார் பாருங்க. அதே சமயத்தில் என்னன்னு சொன்னாக்கா நம்மளை சந்தோஷப்படுத்துகிற தேவனாகவும் இருக்கிறார். இந்த நாளில் வந்து ஆண்டவர் நம்மளோடு கூட இருந்து இந்த நாளில் வந்து என்ன பேசினார்ன்றது நிச்சயமாக உங்களுக்கு புரியும். கர்த்தர் என்னோட பேசின தேவன் உங்களோட கூட பேசியிருப்பார் இல்லைங்களா? இந்த மாதிரி காரியங்களை ஒரு தகப்பனை தகப்பன் பிள்ளைக்கு எப்படி இறங்குகிறது போல கர்த்தர் நமக்கு இறங்குகிறார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி கர்த்தர் நமக்கு இறங்குகிற தேவனாக இருக்கிறார். அதனால நம்ம என்ன செய்யலாம்? தேவனை சிநேகிதரை போல, நண்பரை போல, தன் சொந்த தகப்பனாக நம்ம எடுத்து என்ன செய்யலாம்னா நம்முடைய விருப்பங்களை நம்ம தெரியப்படுத்தலாம், ஜெபத்தில் தெரியப்படுத்தலாம். எனக்கு ஒரு ஆசை இருக்குங்க, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு இல்லையா? எனக்கு ஒரு ஆசை இருக்கு. என் ஆசை உங்கள் மத்தியில் சொல்கிறேன். எனக்கு ஒரு ஆசை இருக்குது. இப்போ வயது கடந்து போயிடுச்சு. வயது இருக்கிற காலத்தில் எனக்கு இந்த ஆசையை வந்து நான் அதிகமாக பொருட்படுத்தலை. ஆனால் இப்போ ஒரு ஆசை இருக்குது. நான் போகும்போது இங்கேருந்து ஆண்டவர்கிட்ட போகிற சமயத்தில் வந்து ஒரு ஆத்மாவே தான் என்னோட கூட கூட்டிகிட்டு நான் போகணும். இந்த ஆத்மா நான் கொண்டு வந்திருக்கிறேன் ஆண்டவரை, நான் உங்களை குறித்து சொல்லி கொண்டு வந்திருக்கிறேன் ஒரு ஆசை இருக்குது. ஆனால் முடியிருந்து முடியாத இந்த தேவன் நிச்சயமாக வாய்க்க பண்ணுவார். அவருக்கு சித்தமாக இருந்தால் அவர் கையினால் வாய்க்கும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் நினைக்கலாம், இந்த அம்மாவால் இங்கிருந்து இவ்வளோ தூரம் கூட நடக்க முடியாது, இங்கெங்கே யாரும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு. எதாக இருந்தாலும் கர்த்தரால் கூடாதது ஒன்றுமே இல்லை பாருங்கள். தேவனால எல்லாருமே கூடும். இப்போ நம்ம இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக, அவங்களோட ஆறுதலுக்காக ஒரு பழம் வாங்கிட்டு போவாங்க, பேப்பர் வாங்கிட்டு போவாங்க, புக்ஸ் வாங்கிட்டு போவாங்க, ஃப்ளவர்ஸ் வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதே போல் என்னென்னா தேவன் இடத்துல வந்து கை வீசி யாரும் கை வீசிட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு வீட்டுக்கு போனால் கூட சில பேர் ஏதாச்சும் வாங்கிட்டு தான் போவாங்க. நான் அந்த மாதிரி வாங்கிட்டு போகிற மாதிரி தான் வந்து நம்ம என்ன செய்யலாம், தேவனை பார்க்கும்போது அவர் விரும்புகிறதெல்லாம் ஒரே ஒரு பூ தாங்க.
ஒரே ஒரு பூ தான் ரட்சிப்பு. பிள்ளைங்களுக்கு சில சில சமயத்தில் என்ன சாய்ஸ்ன்னு சொல்ல தெரியல பாருங்களேன் சின்ன பிள்ளைங்களுக்கு. ஸோ அப்படி அப்படிப்பட்ட காரியங்களும் வருது பாருங்க. அப்போது அந்த பூ, ஆண்டவர் விரும்புகிற பூ என்ன? ரட்சிப்பு தாங்க. அப்போ தான் சொன்னாரா, இல்லை நான் வந்து உங்களுக்கு பூவை குறித்து பேசலை, ஆண்டவர் விரும்புகிற ஒரு பூ என்னன்னா ரட்சிப்பு. ஸோ அந்த ரட்சிப்பை வந்து நம்ம அவங்களுக்கு கொண்டு போவோம்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வாஞ்சியாக இருக்கிறாரு. இதாங்க இந்த வாஞ்சியோட தலைப்போட ஒரு அர்த்தம் உங்கள் கருத்தில் நான் சொல்ல வந்தேன். ஸோ கர்த்தர் உங்களை அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. கேட்டிருக்கிறீங்க, கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பாருன்னு விசுவாசிக்கிறேன். தலைகளை வணங்கி ஜெபம் செய்யலாமா? ஆண்டவரே, இந்த வேலை மட்டும் எங்களோடு பேசியிருக்கிறீங்க, நான் விசுவாசிக்கிறோம் சுவாமி. நியாயமான எங்களோட ஆசைகள், நியாயமான எங்களோட விருப்பங்களை நிறைவே நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் எங்கள் தகப்பனாக இருக்கிறீங்க. எங்களோடு கூட கர்த்தா சிநேகிதராக இருக்கிறீங்க சுவாமி ராஜா. காரணம் உம்முடைய அன்பு அப்படிப்பட்ட அன்பாக இருக்கிறது ஆண்டவரே. இந்த வேலை கூட கர்த்தா இயேசு உம்முடைய அன்பின் நிமித்தம் ஆண்டவரே சுவாமி ராஜா நீர் எங்கள் மத்தியில கடந்து வந்திருக்கிறீங்க, ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்கள் ஆராதனையிலே கலந்து வந்திருக்கிறீங்க, ஸ்தோத்திரம் இயேசு சுவாமி ராஜா. இம்மட்டுமாய் கர்த்தா நியாயமான எங்களோட ஆசைகளை உங்கள் இடத்துல வெளி வெளிப்படுத்துறதுக்கு ஜெபிக்கிறதுக்கு எங்களுக்கு ஞானத்தை தாங்க சுவாமி. தொடர்ந்து கர்த்தா இயேசு சுவாமி ராஜா நீங்கள் விரும்புகிற அந்த ரட்சிப்பாகிய அந்த பூவை நாங்கள் உங்கள் கையில் கொண்டு வரத்தக்கதாக ஆண்டவரே எங்களோட ஆத்மாவிலே எங்களை ஆவியிலே பலன் தந்து எங்களை தைரியப்படுத்துவீராக. வழிகளெல்லாம் கர்த்தாவே செம்மைப்படுத்துகிற தேவன் இயேசு சுவாமி ராஜா, உமக்கு சித்தமானது உங்கள் கையினால் வாய்க்கும், உமக்கு சித்தமில்லாத காரியம் வாய்க்காது சுவாமி. இப்படியாக தான் சுவாமி ஆண்டவரே சுவாமி ராஜா நீரும் எங்கள் மத்தியிலே கர்த்தாவே சுவாமி நாங்கள் உம்முடைய அன்பை வெளிப்படுத்திருக்கிறீங்க, ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்முடைய அன்பின் நிமித்தம் அப்பா ஒருத்தர் ஒருவன் ஜீவனை தருகிற அன்பை காட்டிலும் வேற எந்த அன்பும் பெரிதான அன்பு இல்லை. அந்த அன்பை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த வேலையில எங்களோடு கூட பேசுனதுக்காக நன்றி சுவாமி. தொடர்ந்து கர்த்தாவே எங்களோடு கூட இடைபடுங்க, ஆசீர்வதிங்க. எல்லா துதியும் உங்க கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.